ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் ஒன்று பேதுரு ஐந்து பத்து. கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதையை கிட்ட தியானிக்கலாமா? ஃபெபி தன்னுடைய குழந்தைய நல்ல விதமாக பராமரிக்க முடியல, தன்னுடைய மாமியார் வீட்டில் ரொம்பவே கஷ்டப்படுறோமேன்னு சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருந்தான். அப்போது ஃபெபி ஒரு நாள் அவளுடைய தோழி தன்னுடைய மொபைலுக்கு கால் பண்ணியிருந்தாங்க. அப்போது ஃபெபி சொன்னா, என்ன ஜெபா, நீ நல்லா இருக்கியா? உன் குழந்தைங்களெல்லாம் பார்க்குறதுக்கு உன் மாமியார் மாமனார் எல்லாரும் உனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ஆனால் என்னுடைய மாமியார் எனக்கு ஒரு சின்ன ஒரு ஹெல்ப்பு கூட பண்ண மாட்டேங்கிறாங்க. இப்போ பாரு, என் குழந்தைய நான் வச்சுக்கிட்டு நான் ரொம்ப பாடு அனுபவிச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி வருத்தத்தோட கண்ணீரோடு பேசினான். அப்போ ஜெபா சொன்னா, நீ அப்படியெல்லாம் சொல்லாத. ஏன் அப்படின்னா இரவும் பகலும் வருவதும் இல்லை போவதும் இல்லை, அது பூமி சுழல சுழல்றதுனால ஏற்படுற ஒரு மாற்றம். இதே மாதிரி தான் இன்பமும் துன்பமும் எப்போதுமே வர்றதும் கிடையாது போகிறதும் கிடையாது. நாம் வாழ்கிறதுனால வருகிற ஒரு மாற்றம் தான். இப்போ நீ சொல்கிற பத்தியா, என் குழந்தைய என் மாமனார் மாமியார் எல்லாரும் கவனிச்சுக்கிட்டாங்கன்னு. ஆனால் உண்மையை சொல்ல போனால் முதலாவது குழந்தைய ரொம்ப அருமையாக பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் இரண்டாவது குழந்தைன்னு வரும்போது அவங்க யாருமே எனக்கு உதவி செய்யவே இல்லை. மூத்த பிள்ளையும் பார்த்துக்கிட்டு இந்த குழந்தையும் பார்க்கணும், எனக்கு எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸு டிப்ரெஷன் ஆயிருக்கும்னு ஒன்று யோசிச்சு பார்த்தியா? இதெல்லாம் கொஞ்ச காலம்தான் இந்த பாடுகள்லாம். அதுக்கப்புறமா நம்மளை விட்டு அது பறந்து போயிடும். திரும்ப அதை யோசிச்சு பார்த்தா இந்த கட்டத்தில் இயேசு நம்ம கூட இருந்திருக்காருன்னு நினச்சி பார்த்தா கர்த்தருக்கு நம்ம நன்றி சொல்லுவோம். இப்போ நான் உன்கிட்ட ஒன்று சொல்கிறேன் பாரு, இந்த காலத்தை எல்லா மனுஷங்களுமே எல்லா பெண்களுமே தாண்டி தான் வருவாங்க. ஏன் அப்படின்னா அது ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் தான். ஏன் கேட்டால் குழந்தை சில நேரம் நல்லா ஜாலியாக சந்தோஷமாக சிரித்து பேசி அழகாக மகிழ்வாக இருக்கும். ஆனால் நிறைய நேரங்களில் அழும். அதுவும் இரவு தூக்கத்தை கெடுத்து நம்ம உட்கார்ந்துருக்க வேண்டிய சமயம்னு ஒன்று வரும்போது யாருமே துணைக்கு இருக்க மாட்டாங்க. நமக்கு அம்மா இருந்தாங்கன்னா அம்மா கூடவே இருப்பாங்க, அம்மா நமக்கு துணைவாக இருப்பாங்க. ஆனாலும் அவங்களுடைய பலவீனங்கள்னால அவங்க தூங்கலாம். ஆனால் இயேசு அப்படி கிடையாது. இரவும் பகலும் அவர் நம்ம கூடவே இருப்பார். இந்த பூமி சுழல்றதுனால இத்தனை மாற்றங்கள் ஏற்படுது, நம்ம வாழ்றதுனால இத்தனை சூழலில் நம்ம கடந்து போயிட்டு இருக்கிறோம். ஆனால் பாரு, இயேசு மட்டும் மாறவே மாற மாட்டார். நாம் பாவம் செய்யும்போது அவர் துக்கப்படுவாரே ஒழிய நம்மளை விட்டு தூரமாக போயிடணும்னு அவர் ஒரு நாள் நினைக்க மாட்டார். அந்த தகப்பனோட அன்பு நிரந்தரமானதுன்னு சொன்னாங்க. இதை கேட்ட ஃபெபி, நீ சொல்கிறதெல்லாம் சந்தோஷமாக இருக்குது, ஆனால் அதை நான் தனியாக பயணிக்கும் போது வேதனையெல்லாம் இருக்குது. என் குழந்த ஒரு சின்ன ஒரு அழுகையை தாங்க முடியாமல் கத்தும்போது எனக்கு நைட்டெல்லாம் தூங்காமல் தலை அப்படி வலிக்குது, அவ்வளோ பாரம். ஆனாலும் வீட்டில் எல்லா வேலைகளையும் என்னைத்தான் செய்ய சொல்கிறாங்க. என் குழந்தையும் நான் பார்த்துக்கணுமாம்மா, வீட்டில் இருக்க வேலைகளையும் செய்யணுமா, இவங்க எல்லாருக்கும் நம்ம செய்யணுமான்னு சொன்னதும் செபா சிரிச்சா. இதையெல்லாம் முன்னோர்கள் நம்மளுடைய அம்மா அப்பாலாம் செய்திருக்காங்கல்ல. ஆனால் நமக்கு செய்யும்போது வலிக்குது. ஏன் தெரியுமா? நம்ம அம்மா அப்பா ரொம்ப ஈஸியாக ரொம்ப ஜாலியாக நம்மளை வளர்த்துட்டாங்க. எப்பொழுதுமே நம்மளுக்கு கஷ்டம்னாலே ஒன்றுமே தெரியாது. அந்த மாதிரி சூழலில் காணப்பட்டு தான் இப்போ நாம் வருத்தப்பட்டு கொண்டு இருக்கிறோம். இதையெல்லாம் கடந்து போக வேண்டியது அவசியம்தானே. எதையுமே மனசில் போட்டு குழப்பிக்காம நீ ஃப்ரீயாக விடு, அதை எல்லாத்தையும் ஏசப்பாவோட க கரத்தில் ஒப்பு கொடுத்துட்டு சந்தோஷமாக உன் குழந்தையோட கொஞ்சி குழாவி இந்த வாழ்க்கையை நீ அனுபவி அப்படின்னு சொன்னான். அதை கேட்ட ஃபெபி சரிப்பான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஃபோனை கட் பண்ணாங்க. அதுக்கப்புறமா ஃபெபி இந்த மாதிரியான ஒரு பெரிய ஒரு டிப்ரெஷன்லேருந்து வெளியே வர ஆரம்பித்தா. வீட்டில் எல்லா வேலைகளையும் அருமையாக செய்ய ஆரம்பித்தா. குழந்தைய பார்த்துக்கிட்டா, எல்லாரையும் நல்லா உபசரிச்சா. இதை பார்த்து அவங்க மாமனார் மாமியாருக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியம். இத்தனை நாட்கள் இல்லாத ஃபெபி இப்போ வித்தியாசமாக மாறி இருக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு அப்போது அவகிட்ட கேட்கும் போது சொன்னால், இது எனக்கு இயேசு கிறிஸ்து எனக்கு கற்றுக் கொடுத்தது. என் ஃப்ரெண்டு மூலமாக இந்த மாதிரியான வார்த்தைகளை எனக்கு சொல்லும்போது எனக்கு புரிஞ்சுக்கிட்டு நான் இப்போ தனிமையாக இல்லை, இயேசு என் கூட இருந்து இரவும் பகலும் என் குழந்தையும் என்னையும் பத்திரமா பாதுகாத்து கொள்கிறாரு. அப்படி இருக்கும்போது அவருக்காக நான் நிற்கக்கூடாதா என்ன அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஆன்மீக வாழ்க்கையிலையும் இந்த உலக வாழ்க்கையிலையும் ரொம்ப சிறப்பாக வாழ ஆரம்பித்தா ஃபெபி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? இதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையிலையும் கொஞ்ச காலம்தான் பாட அனுபவிச்சு கொண்டு இருப்போம். ஆனால் நம்மளை கர்த்தர் சீர்படுத்துவார், ஸ்திரப்படுத்துவார், அழகாக பலப்படுத்தி நிலைநிறுத்தவும் செய்வார். அதனால இந்த கொஞ்ச கால பாட அனுபவிக்கிறதுக்குள்ளாவே ஏதோ ஒரு பெரிய கஷ்டத்தை நம்ம சுமந்து கொண்டு இருக்கிறோமோன்னு வேதனையே பட வேண்டாம். ஏன்னா இன்பம் துன்பம் இரண்டுமே மாறி மாறி நம்மளுடைய வாழ்க்கையில வந்துக்கிட்டே தான் இருக்கும். இன்பம் வரும்போது கர்த்தருடைய நாமத்தை நல்லா சந்தோஷமா பாடல் பாடி துதிப்போம். துன்பம் வரும்போது கர்த்தருடைய சமூகத்துல காத்திருந்து கண்ணீர் வடித்து அவருடைய கரங்கள் ஒப்பு கொடுப்போம். இப்படி நம்மளுடைய வாழ்க்கையை நாம் அவருடைய சமூகத்துல கழிக்க ஆரம்பிச்சோன்னா ஈஸியாக நம்ம பயணம் செய்யறதுக்கு ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு காரியமாக இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.